யூஸ் வெல்கம் டு தாதாச்சேர் நான் வந்தால் தாதாபாய் இன்றைக்கி நம்ம நம்ம சின்னதாக சின்ன வயசில் நம்ம நடந்த சில விஷயங்கள் வந்து நான் சொல்கிறேன் அதாவது களத்துக்கு போய் களத்தில் எப்படிலாம் பண்ணுறாங்க எப்படிலாம் நடந்துச்சு அந்த டைமில் அந்த சேவல் கோழிங்க எப்படி வந்து களத்தில் பறந்துச்சுன்ற விஷயத்த சொல்கிறேன் பழைய கதை தெரிஞ்சுன்னு நினைக்கிறவங்க ஃபுல்லாக பாருங்கள் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே யூஸ் அதை நம்ம சின்ன வயசில் வந்து நிறையா நம்ம நம்ம செட்டுக்கு பெரிய செட்டுக்கு பெரிய செட்லாம் இருப்பாங்க இல்லையா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு ஜதை பண்ணியிருப்பாங்க வெளியில்னாக்கா இப்போது நம்ம சர்க்கிள்லேருந்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்குள்ளே வந்து ஜதை பண்ணியிருப்பாங்க ஜதை பண்ணும்போது இப்போ இங்கேருந்து சண்டைக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க சரி நம்ம எல்லாமே ஒரு டீமாக போகணும்னு சொல்லிட்டு எல்லோருமே போவாங்க அப்போ எல்லாமே போகும்போது நானும் இருக்குன்னா கூட்டி போவாங்க நானும் சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நமக்கு வெளியில் போயிட்டு களத்தில் போய் சண்டை போகணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருப்போம் அப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்கும்போது சரி நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு போவோம் போயிட்டு அங்கே பார்ப்போம் பார்த்தோம்னாக்கா ஃபுல்லாக முந்திரிக்காடாக இருக்கும் முந்திரி ஹைவே பக்கத்துலேயே காடு அதாவது தெளிவாக நான் சொல்ல மாட்டேன் எங்கே இது ஒரு பிரிட்ஜுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு பலக்காடு அந்த மாதிரி இருக்கும் காடு பலக்காடு நம்ம ஏற பக்கத்தில் தான் நிறையா இருக்குது அப்போது அங்கே நம்ம போய்ட்டு இந்த சண்டையெலாம் பார்க்கலாம் ஆர்வத்தில் வந்து இதை நம்ம பார்க்குறதுக்கோசரம் போய்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க பெரிய பெரிய வயசில் பெரியவங்க ஜாம்புவானுங்க வாத்தியாருக்கு வாத்தியார் அந்த மாதிரிலாம் இருப்பாங்களா அப்போது அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் சின்ன பையனாக இருப்பேன் என்னை விட சின்ன பசங்களும் இருப்பாங்க அப்போ என்னை விட பெரியவங்க அவங்களுக்கு பெரியவங்க அவங்களுக்கு பெரியவங்க கிட்டத்தட்ட ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தலைமுறை அந்த மாதிரி இருக்கும் நாலு தலைமுறைலாம் அத்தனை வயசு இருக்காது அந்த மாதிரி ஒரு பத்து வயசு பஞ்சு வயசு டிஃப்ரெண்டில் அப்படி இருப்பாங்க அப்படி இருக்கும்போது நம்மளை வந்து வாடான்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க நமக்கு மேலே இருக்கிறவங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க அதுக்கு மேலே இருக்கிறவங்க உட்காருங்க வா வாங்க யா உட்காருங்க யா அந்த ஒரு மரியாதையில் இருக்கும் அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வாங்கப்பா உட்காருங்கப்பா அப்படின்ற அதாவது அந்த மாதிரி மரியாதையோடு இருக்கும் கொலி சொவுக்கு வந்து மதிப்பு மரியாதையும் கௌரவமாக அப்படியே கம்பீரமாக இருந்துச்சு சேவல் கோழிங்க அப்படிங்களா இப்போ வந்து இல்லை அப்போது எல்லாருமே களத்துக்கு போமா களத்துக்கு போகும்போது இந்த லாஸ்ட்டு அந்த வாங்கப்பா அப்படின்றமல்லையா அவர் வந்து நமக்கு தாத்தாவுக்கு தாத்தாவாக இருப்பார் அந்த அளவுக்கு இருப்பாங்க அவரு சிலப்போ கையை பிடிச்சி கூப்பிட்டு போய் களத்து ஓ ஓரமாக உட்கார வச்சு சண்டை பார்த்து திரும்பி வரும்போது அவர் கையை பிடிச்சி கூப்பிட்டு வரணும் அந்த கண்டிஷனில் வயசான ஆளுங்களும் வந்து களத்துக்கு வந்து சண்டை பார்ப்பாங்க அப்போ ஆர்வமாக இருக்கும் ஜாலியாக இருக்கும் இந்த மாதிரி இவங்க அதுக்கப்புறம் அவங்க சொல்ல கதையெல்லாம் சொல்லுவாங்க அப்படிலாம் பண்ணணும் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே நாங்கள் போயிட்டு ஜாலியாக இந்த காலத்தில் போய் சண்டை பார்க்கறதுக்கு போகிறோமா போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே களத்தில் அவர் சுத்த கதர்ல ஒரு பட்டா நல்ல ஒரு பதினாறு சைஸ்ல ஒரு பட்டா நம்ம சைடு இருக்கிற டீம்ல அதுக்கு தகுந்த மாதிரி கதர் யாக்போத்தில் ஆப்போசிட்ல ஒரு பட்டா இப்போ இந்த ரெண்டு பட்டாவும் வந்து ஜதியாக ஆயிருக்குது லோடு பண்ணியிருக்கிறாங்க களத்து கெட்டு வந்திருக்காங்க எல்லாரும் உட்காந்து அழகாக நல்ல அதாவது இடம் பார்த்திங்கன்னா அப்படியே கூலாக ஜாலியாக இருக்கும் எந்த தொலை இல்லாமல் இருக்குன்னு வச்சிங்கன்னா அப்போது எல்லாருமே ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அதாவது கோழி சண்டை நடக்கிற இடமா இருந்தாலும் கோழி சண்டை விட்ற ஆளாக இருந்தாலும் ஒரு நட்பு ரீதியாக சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருக்கும் சண்டை விட்டு அந்த ஆப்போசிட்டாக பறக்க விட்றவரும் சரி இவரும் பறக்க வரணும் சரி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக பேசிப்பாங்க என்ன அங்கே அங்க போனியா அங்க அப்படி பேசிட்டாங்களா எப்படி பேசிட்டாங்க அப்படி சொன்னாங்க அப்படி அந்த மாதிரி ஜாலியாக அதாவது வான்ட்டு அந்த கோழி இருக்கா அந்த களத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படி பேசிக்கிட்டு பேசிக்கிட்டா சத்தம் போட்டுல அப்படி அந்த மாதிரி ஜாலியா வந்து களத்தில் வந்து சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படி நடந்துட்டு இருக்கும்போது இதுவும் அடிக்குது அதுவும் பறக்குது இதுவும் பறக்குது அது அடிக்குது இது திருப்பி அடிக்குது இது அடிக்குது அது திருப்பி அடிக்குது அப்படியே சும்மா டஃப் அப்படியே நீயா நானா நான் பெரியவனா நீ பெரியவனா என்ன நீ அடிக்க முடியுமா உன அடிக்க முடியுமா அப்படின்னு யார் போட்டி போறாங்க களத்தில் இருக்கிற ரெண்டு வீரரும் வந்து போட்டி போறாங்க போட்டி போட்டுட்டு இதை அடிக்க அது பறக்க அது பறக்க இது பறக்க அப்படியே சும்மா களமே வந்து சிரிச்சுக்கிட்டு அதாவது சந்தோஷமாக அந்த வெளியில் வந்து ரெஃப்ரி அவங்களாம் உட்காந்துட்டு கமாண்ட்ஸில் போடுவாங்க பரவாயில்ல நல்லா தான் அடிச்சுட்டு வரணுன்னுவாங்க தப்புன்னு பார்த்தீங்கன்னா அவர் அடிப்பார் அவர் அடிச்சோன்னே என்ன அடிக்கிறீங்களா அந்த கொடுத்துட்டேன் பார்த்திங்களா இந்த நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க சிரிச்சுக்கிட்டே அப்படின்னு ஜாலியாக இருக்கும் அது பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அந்த சீன்லாம் பாக்குறதுக்கு வாய்ப்பு வரவே வராது ரொம்ப கம்மி அப்போ ஜாலியாக இருக்கும் அப்போது டஃப் மேலே டஃப் சண்டை போடு டஃப் சண்டை போடுது சின்ன பட்டா அதாவது ஒரு லைட்டாக ஒரு திண்டு பட்டன் சைஸ்னா இல்லையா அந்த சைஸ் தான் வந்து ரெண்டு பட்டாவுக்குமே வெளியே வந்திருக்குது அந்த ரெண்டு பட்டாவுமே அளவுக்கு டஃப் கொடுத்து விட்டு கொடுக்காம என்ன நீ முடிஞ்சா தொட்டு பார் பார் என்ற ஒரு டைலாக் போடாமல் சூப்பராக பறக்குதுங்க காலத்தில் அதாவது நான் என்னுடைய வயசில் நிறையா நான் அப்படி பார்த்துருக்கேன் நிறையா இடத்துக்கு போயிருக்கிறேன் ஆனால் இந்த மாதிரி பட்டா சண்டை டஃப் கொடுத்து நீயா நானான்னு சண்டை போடுறது ரொம்ப கம்மி அன்னைக்கு அதை பார்த்த சண்டை இன்னைக்கு வரைக்கும் என் கண்ணுல அப்படியே அது அன்னைக்கு அது நினச்சேன்னா அன்னைக்கு அந்த காலத்தில் பறந்தது நடந்த சீன் அப்படியே நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற மாதிரியே இருக்கும் அந்த அளவுக்கு அது அப்படியே நம்ம மைண்ட்ல பதிவாயிடுச்சு ஏன்னா சூப்பராக இருந்துச்சு சூப்பரான பெஸ்ட்டு பட்டா சண்டைன்ற மாதிரி சொல்லலாம் அந்த அளவுக்கு விட்டு கொடுக்கல இப்போலாம் என்ன ஆகுது ஒரு பட்டா எடுத்துகிட்டு போகிறாங்க கட்டுறாங்க என்ன பார்க்குறாங்க இது நாள் கால் அடிக்குது அது நாள் கால் திருப்பி அடிக்குது ஐயோ என்ன ஆயிடுச்சியா அப்படின்னு சொல்லிட்டு ரோஷத்தில் என்ன பண்ணுது அடிச்சுன்னு ஓடுது பூந்த அடிச்சு ஓடுது ஐயோ ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பத்திரமா வச்சுக்கிறாங்க காலத்தில் வந்து இப்படி தான் நடக்குது வந்து அப்படி நடக்கலை டஃப் மேல டஃப் அடி மேல அடி அடி அடின்னு சொல்லிட்டு சும்மா பார்க்கறதுக்கு சும்மா ரசிக்கிறோம் நாங்கள் உட்காந்துக்கிட்டு அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டான்றாங்க இல்லையா அந்த மாதிரி பெஸ்ட் சண்டை ஒரு தண்ணிக்கு பறக்குது இருபது நிமிஷம் ஒரு தண்ணி ஒரு தண்ணிக்கு பறக்குது பறக்குது ஃபுல்லா நல்லா எந்த அளவுக்கு பவர் கொடுத்து உயிரை கொடுத்து போராட முடியும் அந்த அளவுக்கு போராடுதுங்க அதே மாதிரி அதுவும் ஆப்போசிட்டும் ரெண்டுமே நீ ஆனால் சொல்லிட்டு தண்ணிக்கு போகுது தண்ணியை முடிஞ்சு திருப்பி எட்டு வராங்க அந்த தண்ணிக்கு போய்ட்டு அந்த இந்த இருபது நிமிஷம் டைம் இருக்கும் இல்லையா அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜாலியாக ஆப்போசிட் பார்ட்டி இவங்க எல்லாமே உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு உங்கள் ஊரில் எப்படி இருக்கிறாங்க அவர் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக கதை கேட்டுக்கிட்டு அந்த கோழிலாம் வச்சுருந்திங்களே இந்த கோழி வச்சுருந்தீங்களே அது இருக்கும் அந்த சண்டை போடுதா அதே சண்டை போடுதா அப்படின்னு சொல்லிட்டு கதை அப்படியே பேசிக்கிட்டு ஜாலியாக அப்படியே இருக்கிறாங்க அந்த இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் எடுத்து வராங்க சண்டை வராங்க அந்த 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 இடத்த அதை பார்க்குறதுக்கு நமக்கே வந்து ஒரு வித்தியாசமாக என்னடா உண்மையிலேயே இவங்கெல்லாம் வந்து களத்தில் தான் வந்து சண்டை விடுறாங்களா இவங்க ஆப்போசிட் ஆப்போசிட் தானா இல்லை ஒன்றா சும்மா ஜாலிக்கு டைம் எதுவும் விட்றாங்களான்னு மாதிரி டவுட் வரும் அந்த அளவுக்கு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக அந்த களம் வந்து நடக்குது ஒரு கல்யாண வீட்டில் எப்படி சந்தோஷமாக இருக்குமா அந்த மாதிரி நடக்குது யாராச்சும் இதை பார்த்துட்டு கமான் போடுவாங்க உங்களுக்கு கல்யாண வீடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அது ஒன்றுக்கு ஒன்று சகிக்காமல் விட்டு கொடுக்காமல் இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் ஒரு ஒரு சண்டை ஃபுல்லாகவே ஒன் ஹவர் விட்டு கொடுக்காம நீ ஆனா நீ ஆனானான்னு சொல்லிட்டு ரெண்டுக்குமே எதுவுமே நம்ம வந்து ப்ளஸ்ஸும் சொல்ல முடியாது மைனஸும் சொல்ல முடியாது இது ஒரு ஷார்ட் அடிச்சதுன்னா அதே ஷார்ட் அதை ரிப்பீட் பண்ணுது அது ஒரு ஷார்ட் அடித்த உடனே இது வாங்கிட்டு இது அதே ஷார்ட் ரிப்பீட் பண்ணுது டஃப் மேலே டஃப் அடி மேலே அடி சும்மா சண்டை நாலு சண்டை சூப்பராக அதே அழகாக நல்ல ஒரு என்ன சொல்றது எந்த குறையும் இல்லாமல் எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக அங்கே இருக்குது நடக்குது தாண்டி ஜாலியாக சந்தோஷமாக இருக்குது அந்த மாதிரி இப்போ வந்து யாரும் பண்ணுறதில்ல ஏன்னாக்கா இப்போ நான் இந்த வீடியோ வந்து ஏன் இந்த வீடியோ போகிறேன்னா இப்போ நம்ம சில நேரம் குருப்பெல்லாம் பார்க்கும்போது ஏதாச்சும் சின்னதாக ஒரு வார்த்தை பை மிஸ்டேக்லேயோ இல்லை ஏதாச்சும் யாராச்சும் சொல்லிட்டாங்கன்னா அதை பிடிச்சிக்கிட்டு பெருசாக அப்படியே கொடி கட்டிட்டு கொடி தூக்கி நட்டுக்கிட்டு ஆ நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் தான் வீரன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிடுங்க நினைக்கிறேன் பேசி இல்லையா அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த இந்த நினைப்பெலாம் வரும் போங்கடா இதெல்லாம் பைத்தியக்காரன் மாதிரி சண்டை போட்டுக்கிறானுங்க அன்றைக்கி நான் வந்து நம்மளை விட பெரிய பெரிய ஜாமான் பெரிய பெரிய இந்த ஜாமான்லாம் வந்து சிம்பிளாக சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக சண்டை விட்டாங்க அவங்க அன்னைக்கு வரைக்கும் அவங்க வாழ்நாள் எண்டு வரைக்கும் அதே மாதிரி இருந்தாங்க இன்றைக்கி நம்மளால் அந்த மாதிரி யாரும் இருக்க முடியல அந்த மாதிரி நினைக்கணும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி நானும் நிறையா விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன் நிறைய விஷயத்த சொல்கிறேன் நிறையா தத்துவங்களை சொல்கிறேன் நிறைய விதமான அவங்களுக்கு புரிகிற மாதிரி அறிவுரை எல்லாம் சொல்கிறேன் எது சொன்னாலும் கேட்குறாங்க சில பேருக்கு புரியுது ஆனால் நிறைய பேருக்கு புரிய மாட்டேது இதெல்லாம் நம்ம பண்ணும்போது பண்ணும்போது தான் நம்மளை பார்க்குற வேற ஆளுங்க இருக்கிறாங்க இல்லையா அதாவது கோழி சூக்கள் இல்லாத வேற ஆளுங்க இருக்காங்க இல்லையா அவங்க பார்க்கும்போது இவங்களுக்குலாம் தான் வேலை இவங்களுக்குலாம் வந்து இப்போ என் நான் ஆஃபீஸில் இருக்கேன் இல்லையா ஆஃபீஸில் இருக்கும்போது என் கூட இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் நான் வந்து கோழி வளர்க்குறவன் இவன் எப்போ பார்த்தாலும் கோழிங்களை சேவலங்களை பற்றி பேசிட்டு இருப்பான் அவருடைய படத்தை தான் பார்த்துட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் யாருமே நம்மள வந்து அசிங்கமாவோ தப்பாவோ நினைக்க மாட்டாங்க ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி டீசெண்டாக அப்படி அப்படி இருந்துடும் கெத்தாக இருந்துடும் புரிதுங்களா ஆனால் அதே மாதிரி தான் எல்லோரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் நிறைய பேர் என்ன பண்ணுறோம் தேவையில்லாமல் விஷயங்களை பேசிக்கிட்டு தேவையில்லாத சண்டையை போட்டுக்கிட்டு போலீஸ் கோழி சண்டை விட்டாலே நம்ம வந்து எதிரி நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் அந்த மாதிரி தேவையில்லாத கற்பனை கனவுலாம் வளர்த்துக்கிட்டு என்ன ஆகுது கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் ஆறு மாதம் ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோழி ஃபீல்டுலேயே இல்லாத போயிடுறாங்க புரிதுங்களா கோழின்னா என்னான்னு தெரியல அப்புறமா அவங்களுக்கு முதலேருந்து சொல்லி கொடுக்குற அந்த அளவுக்கு கண்டிஷனில் போயிடுறாங்க அந்த மாதிரி எல்லாம் போக கூடாது ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்துட்டோம்னா அது நல்ல விஷயமா இருக்கணும் நல்ல விஷயமா மாற்றி அது நீண்ட நாள் நம்ம கொண்டு போய் அது அது கூடவே நம்ம பயணம் பண்ணணும் நம்ம கூட அது பயணம் பண்ணணுன்ற தான் வந்து நம்மளுடைய கருத்து புரியுதுங்களா இப்போ இதை நம்ம சொல்லி கொடுக்கும் போது ஏற்றுக்கிற மனசு இருக்கிறவங்க ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க சில பேர் நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்கணுமா நாங்களும் கேட்க மாட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க கேட்டால் கேளுங்க கேட்கலன்னா கேட்காத போங்க எனக்கு என்ன வந்தது என்ன சொல்றீங்க அப்போது நம்ம ஒரு ஷோக்காலின்னும் போது நம்ம எப்படி நடந்துக்கணுமோ அழகாக டீசெண்டாக போயிடணும் அப்போ அந்த காலத்தில் அது அந்த சீன் நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு எந்த ஒரு பேச்சு சண்டை சச்சரவு ஆய் ஓ சைலண்டாக ஆமாண்ண சரிண்ணே வரனே போயிட்டு வரணேண்ணா ஓகே மாமா ஓகே சா அந்த மாதிரி தான் வந்து ஒரு பேச்சியே இருக்குது இப்போது என்னை விட பெரியவருக்கு பெரியவர் எ பேசும்போது என்னடா எப்பராக இருந்துச்சு அண்ணன் பார்த்தியா சூப்பரா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்குறாங்க இப்போலாம் நீ என்ன பெரியவனா நான் உன்ட்ட வந்து நான் கேட்கணுமா நீலோ ஒரு இல்லை நீளும் ஓட்டு எல்லோரும் போய் கேட்கணுமோ அப்படின்லாம் வந்து டேட்டாக்கெலாம் போடுவாங்க அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு எவ்வளோ நாளைக்குன்னு தெரியாது அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வளர்க்குற சிவல் கோழிகளை நல்ல முறையில் டீசெண்டாக அழகாக கொண்டு போங்க கொண்டு போனால் தான் வந்து நம்ம வாழ்க்கைக்கும் சரி ஒரு கெத்தாக ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக நம்ம இருக்க முடியும் புரிதுங்களா ஏன்னா நம்ம நம்ம வாழ்க்கையில் நடந்த பழைய சீன்லாம் நம்ம நினச்சி பார்க்கும்போது பேசாமல் அப்படியே இருந்திருக்கலாம் போல இருக்குது இந்த ஃபோன் இல்லாமல் இந்த பைக் இல்லாமல் இந்த இந்த ஃபோனால் தான் அதிக பிரச்சனைகளாக வர்றது இதெல்லாம் இல்லாமல் இருந்தால நம்ம வாழ்க்கை எவ்வளவோ ஜாலியாக நிம்மதியாக அழகாக இருந்திருக்கலாம் அந்த அது அந்த ஒரு அது அந்த அந்த சந்தோஷமான அந்த ஒரு ஸ்டேஜ்லேயே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே இருந்து வயசாகி அப்படியே வயசு வந்துருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினப்பெலாம் வரும் அது இன்னும் போய் இருக்கிற உங்களுக்கு சொல்லி மாட்டுது எனவே பார்ப்போம் அடுத்த வாட்டி நம்ம முடிஞ்சளவுக்கு ட்ரை பண்ணுவோம் எல்லாருமே நீங்களும் ட்ரை பண்ணீங்கன்னாக்கா நம்மளுடைய கோழி ஷோக்க நம்ம விரும்பி வளர்க்குற செவல் ஷோக்கை நெனைச்சி நிறுத்துறதுக்கு நம்ம நினச்சா கண்டிப்பாக முடியுன்றது ஓகே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் பாய் பாய் நான் உங்கள் தாதா பாய்